ரேஷன் புழுங்கல் அரிசியில் கேரளா வட்டல வட்டலப்பம் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்கும். இதில் எந்த ஒரு சோடா உப்போ எதுவுமே வந்து கலக்க வேண்டியதில்லை. வெறுமனே அவ்வளோ வச்சு அருமையாக செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து குக்கரில் செய்து செய்யலாம். கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ரேஷன் புழுங்கல் அரிசி வச்சு ஒரு டிஷ் பண்ணிடலாம். என்ன டிஷ்ஷுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நான் வந்து ரேஷன் புழுங்கல் அரிசி இருக்குங்களா, அதில் வந்து இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் எடுத்தேன். ரெண்டு டம்ளர் எடுத்து நல்லா வந்து உப்பு போட்டு நல்லா உறைஞ்சி சுத்தமாக அஞ்சு தண்ணியில் கழுவிட்டு அந்த அரிசியை வந்து நான் நைட்டே ஊற வச்சுட்டேங்க. நல்லா இப்போ காலையில் நல்லா ஊறி இருக்குது பாருங்கள், நல்லா அருமையாக ஊறி இருக்குது. இப்போ இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு சொல்லி நான் பார்ப்போம். அடுத்து ஒரு நாலு டீஸ்பூன் அளவு வெள்ளை அவல் எடுத்துருக்கேங்க. அதையும் வந்து நான் தண்ணியில் இப்போ தான் ஊற வச்சேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது ஊற வச்சு. இது நைட்டே ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது ஊறின அவலும் அப்படியே இருக்கட்டும். இப்போ ரெண்டுத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். அரிசி ஜாரில் போட்டாச்சு. இதுலேயே வந்து கொஞ்சம் அவலையும் எடுத்து போட்டுப்போம். நான் ரெண்டு பாதியாக அரைக்கிறேன். முதல்ல ஒரு டம்ளர், ரெண்டாவது ஒரு டம்ளர். இதுலேயே வந்து ஏலக்காய் வந்து ஒரு குட்டியாக இருக்கிறதுனால நான் ஒரு மூணு ஏலக்காய் போட்டுக்கிறேன். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சுங்க. இப்போ இதுலேயே வந்து தேங்காய் துண்டுகளை போட்டுக்கலாம். இதுலேயே வந்து கருப்பட்டி கருப்பட்டியை வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுப்போம். நான் வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் எடுத்துருக்கேங்க. ஓவர் இனிப்பு வேணும்னா நீங்கள் கூட கூட ஐம்பது கிராம் போட்டுக்குங்க. இப்போ இதை வந்து எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சதை ஒரு பவுலில் ஊற்றிடலாம். இப்போ இன்னொரு பாதியை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இதையும் அரைச்சிடலாம். இப்போ இதை அரைச்சாச்சுங்க. இதுலேயே வந்து அரைச்சதையும் சேர்த்து கலந்து ஒன்றா கலந்து விட்டுடலாம். கலந்து ஒரு ஓட்டு ஓட்டிடுவோம். இதில் ஒரே ஒரு பிஞ்ச் அளவு கல் உப்பு போட்டுடலாம். டேஸ்ட் வந்து தூக்கி கொடுக்கும். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதே அதே பவுலில் ஊற்றிக்கலாம். நான் இந்த பக்குவத்தில் அரைச்சிக்கணுங்க. நான் வந்து அரை முடி தேங்காய் எடுத்தேங்க. அதில் வந்து கால் முடி வந்து நான் வந்து மாவுலே போட்டு அரைச்சாச்சு. மிச்சம் இருக்கிற கால் முடியை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வீட்டில் நட்ஸு இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இல்லைனாலும் ஒன்றும் பரவாயில்ல. இல்லாமலே தேங்காய் மட்டும் கூட போட்டு செய்யலாம். இப்போ இது இருக்கட்டும். கேஸில் ஒரு அடி கனமான குக்கர் ஒன்று வச்சுருங்க. குக்கர் நல்லா காயட்டும். இதில் நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் ஃபுல்லாகவே நெய் ஊற்ற போகிறதில்ல. கொஞ்சம் நெய், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிட்டு மீதி வந்து ஆயில் ஊற்றிக்கலாம்.
ஒரு நூறு கிராம் அளவு ஊற்றிப்போம் மொத்தம் எல்லாம் சேர்த்து. அவ்வளோதான் போதும். இப்போ நல்லா காயட்டும் ரெண்டும் சேர்ந்து. ரீஃபண்ட் ஆயிலாக ஊற்றிக்குங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். முதல்ல வந்து இந்த நட்ஸை வந்து வறுத்து எடுத்துடலாம். மேலக்கா போட்டுருவோம். வேர்க்கடலை அப்படி சப்போஸ் நான் நட்ஸ் இல்லைன்னா நீங்கள் வேர்க்கடலை கூட போடலாங்க, நல்லா சூப்பராக இருக்கும். லேசாக வறுத்துடலாம். பொதுவாகவே இந்த டிஷ்ஷு வந்து பச்சரிசியில் தாங்க எல்லோரும் செய்வாங்க. நான் வந்து உங்களுக்கு புழுங்கல் அரிசியில் வந்து ரேஷனில் வந்து நம்மளுக்கு போடுற புழுங்கல் அரிசி எப்படிலாம் வந்து நம்ம வந்து காலி பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து செய்து காட்டுறேன். இந்த பச்சரிசி வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். புழுங்கல் அரிசியும் ரேஷனில் போடுறதுனால நமக்கு நிறையவே இருக்கும். ஒரே மாதிரி செய்யாமல் பசங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஈவினிங் டைமில் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப வந்து ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, லேசாக வந்து பொன்னிறமாக இருந்தால் போதும். அப்படியே எடுத்துடலாம். இது வந்து மேலே வந்து கார்னிஷ்க்கு போட்டுடலாம். இப்போ இதில் வந்து தேங்காவை வந்து போட்டுடலாம். தேங்காய் நல்லா வந்து வறுப்படட்டும் ப்ரௌனாக. ஒரு முந்திரி பருப்பு மிஸ் ஆகிடுச்சு, அதை எடுத்துருவோம். தேங்காய் வந்து ஓரளவுக்கு வறுப்பட்டுடுச்சுங்க. இப்போ வந்து இப்போ இந்த மாவு எடுத்து அதில் ஊற்றிடலாம். இது வந்து ரொம்பவே ட்ரெடிஷ்னல் உணவுங்க. கேரளா சைட்லாம் வந்து அடிக்கடிக்கு செய்வாங்க, வட்டலப்பம்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இப்போ புழுங்கல் அரிசியில் செய்கிறோம். இப்போ ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணிக்கலாம். கம்மி பண்ணிவிட்டு இந்த மாவை வந்து இதில் ஊற்றிடலாம். எல்லாத்தையுமே ஒரே வாட்டியாக ஊற்றிடுவோம். இதில் அப்படியே அந்த முந்திரி திராட்சையெல்லாம் வந்து அப்படியே தூவி விட்டுடலாம். இப்போ அப்படியே வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாங்க. இப்போது குக்கர் மூடியாச்சு. ஃபுல்லாக சிம்மில் தான் இருக்குது, சிம்மிலேயே தான் இருக்குது. இப்போ இதுலேருந்து கரெக்டாக வந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே இருக்கட்டும். இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம். இப்போ இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்த்துடலாம். ஏர் லைட்டாக இருக்குது.
சூப்பராக ரெடியாக இருக்குங்க. இப்போ வெந்துருச்சான்னு சொல்லிட்டு எப்படி பார்க்கணுன்னா, ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. கத்தி எடுத்துட்டு நம்ம குத்துனோம்னா கத்தியில் ஒட்டக்கூடாது. இப்போ நல்லா ஒட்டலை. இப்போ வந்து அப்படியே வந்து கொஞ்ச நேரம் ஆற விட்டுருந்தாங்க. உடனே எடுத்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் ஆறணுன்னு அழகாக வரும். கொஞ்ச நேரம் ஆறிடுச்சுங்க. லேசாக கொஞ்சம் ஆறிடுச்சு. சூடாக தான் இருக்குது, இருந்தாலும் எடுத்து பார்ப்போம். இப்போது கரண்டியால் லைட்டாக வந்து கிண்டி விட்டுருவோம். ஒரு தட்டு வச்சுக்கலாம். தட்டு வச்சுட்டு ம் சூப்பராக வந்திருக்குங்க. நல்லாவே எடுக்க வந்திருக்கு. இப்போ இது திருப்பி போட்டுடலாம். இப்போது இந்த தட்டை இப்படி வச்சு திருப்பிட்டோம்னா நம்மளுக்கு மேல் பகுதி வந்துடும். கஷ்டம் இல்லாமல் திருப்பியாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள், கேக் மாதிரி அருமையாக இருக்குது, நல்லா வந்திருக்கு. இப்போ இதை வந்து கத்தியில் அழகாக வந்து வெட்டி பார்த்துடலாம் எப்படி வந்திருக்குன்னு. நல்லா வந்து சாஃப்டாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. நம்ம வந்து சோடா உப்பு அது இதுன்னு எதுவுமே சேர்க்கலை, வெறும் அவுள் மட்டும்தான் போட்டோம். பாருங்க, அருமையாக வந்திருக்கு. பாருங்க, எவ்வளோ ஜூஸியாக செம்ம சாஃப்டாக டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும் போல். சாப்பிட்டு பார்த்துடலாம். ம் செம்மையாக இருக்குதுங்க. டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குது. நான் போட்டதே இனிப்பு அருமையாக அதிகமாக இருக்குது. அதுக்கு மேலே போட வேணாம், கரெக்டாக இருக்குது அளவு. கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் வந்து ரேஷன் புழுங்கல் அரிசி இருந்துச்சுன்னா இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி செய்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்பவே நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், ரொம்ப கஷ்டம் கிடையாது. ரொம்ப ஈஸியான முறையில் தான் நான் வந்து செய் செய்து காமிச்சிருக்கேன். அதே முறையில் நீங்களும் செய்யலாம் தாராளமாக. இது வந்து எப்படி வந்து நம்ம வந்து பிரிஞ்சி பிரியாணிலாம் வந்து டம் போடுறோமோ அதே மாதிரி நம்ம குக்கரில் சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து இதை வந்து டம் போட்டிருக்கோம். வேறு ஒன்றுமே கிடையாது. இருபத்து இருபது நிமிஷம் போடுற இடத்துல அஞ்சு நிமிஷம் கூட போட்டிருக்கோம், அவ்வளோதான்.
கேரளா வட்டல வட்டலப்பம் செய்தாச்சுங்க. பச்சரிசியில் செய்கிற வட்டலப்பம். இனிமேல் புழுங்கல் அரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி இருந்தாலும் அதையும் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து டிஷ் செய்யலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நம்ம வந்து ரெண்டு துண்டு சாப்பிட்டோம்னா போதும், நல்லாவே வந்து வயிறு வந்து ஃபில்லிங்காக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.